வணக்கம். நம்முடைய சிறுநீரகத்தை எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் பாதுகாக்க நாம் என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். நம்முடைய இதயத்திலிருந்து வெளியாகும் இரத்தத்தில் இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை சிறுநீரகம் பெறுகிறது. அதிலிருந்து உடலுக்கு தேவையான குளுக்கோஸ், அமினோ அமிலம், வைட்டமின்கள், ஹார்மோன்கள் போன்றவற்றை தேக்கி வைத்துக்கொண்டு தேவையில்லாமல் இருக்கக்கூடிய யூரியா, குளோரைடு போன்ற கழிவுப் பொருட்களை பிரித்தெடுத்து வெளியேற்றும் மிக முக்கியமான பணியை சிறுநீரகம் செய்து வருகிறது. சோடியம், பொட்டாசியம் போன்ற தாதுக்கள் அதிகரித்தால் அவற்றையும் சிறுநீரில் வெளியேற்றுகிறது. நம்முடைய உடலில் நீரின் அளவை சமநிலையில் வைத்துக் கொள்கிறது. ரெனின் என்னும் ஹார்மோனை சுரந்து இரத்த அழுத்தத்தை சரியாக வைத்துக் கொள்கிறது. இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்திக்கு தேவைப்படுகின்ற எரித்ரோபயாட்டின் என்னும் ஹார்மோனையும் சுரக்கிறது. நம்முடைய உடலில் உற்பத்தியாகின்ற நச்சுப் பொருட்களையும் இது வெளியேற்றுகிறது. நாம் சாப்பிடுகின்ற மருந்து மாத்திரைகளில் நச்சுப் பொருட்கள் இருந்தால் அவற்றையும் சிறுநீரில் வெளியேற்றுகிறது. நாம் ஒரு சில மாத்திரைகளை சாப்பிடும் பொழுது சிறுநீர் மஞ்சளாக போவது இதனால்தான். தினமும் நம்முடைய இரண்டு சிறுநீரகங்களும் சேர்ந்து நூற்றி எண்பது லிட்டர் இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது. நாளொன்றிற்கு சுமார் ஒன்றரை லிட்டர் சிறுநீரை உற்பத்தி செய்கிறது. இந்த சிறுநீரகமானது எந்தெந்த நேரங்களில் பாதிப்படைகிறது என்றால், கட்டுப்படாத சர்க்கரை நோய், கட்டுப்பாட்டில் இல்லாத இரத்த அழுத்தம், அதிக அளவில் புகைப்பிடித்தல், மது அருந்துதல், சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய தொற்றுகள், சிறுநீரகத்தில் வரக்கூடிய சிறுநீரக கற்கள், அதிக அளவில் உடல் பருமன் ஏற்படுதல், காசநோய், வலி நிவாரணி மாத்திரைகளை நாம் அதிக அளவில் எடுத்துக்கொள்ளும் போது அதில் ஏற்படும் பக்க விளைவுகள், உணவில் இருக்கக்கூடிய நச்சுக்கள், புரோஸ்டேட் வீக்கம், புற்றுநோய்கள் போன்றவற்றால் சிறுநீரகமானது பாதிக்கப்படுகிறது. இந்த பாதிப்புகளை ஆரம்பத்திலேயே நாம் கண்டுபிடித்து விட்டால் பிரச்சனைகள் குறையும். சிறுநீரகத்திற்கும் பாதிப்புகள் இருக்காது. தவறினால் நாளடைவில் எந்த வேலையும் செய்ய முடியாத அளவிற்கு சிறுநீரகமானது செயலிழந்துவிடும். நம்முடைய உடலில் சுத்தம் குறைவது மற்றும் சுற்றுப்புற சுகாதார குறைவால் நோய்க்கிருமிகள் சிறுநீர் பாதையை தொற்றும் போது சிறுநீரக அழற்சி ஏற்பட்டு குளிர்காய்ச்சல் வரும். சிறுநீர் செல்லும் போது எரிச்சல், வலி ஏற்படும். சிறுநீர் கலங்கலாக போகும். அதுபோல சிறுநீரக கல்லால் சிறுநீரகம் பாதிக்கப்படுகிறது. நாம் குடிக்கின்ற தண்ணீரிலும் சாப்பிடுகிற உணவிலும் கால்சியம், பாஸ்பேட், ஆக்சலேட் என்று பல தாது உப்புக்கள் உள்ளன. பொதுவாக உணவு செரிமானமான பிறகு இவை எல்லாமே சிறுநீரில் வெளியேறிவிடும். சமயங்களில் இதன் அளவுகள் இரத்தத்தில் அதிகமாகும் போது சிறுநீரகம், சிறுநீரக குழாய், சிறுநீர்ப்பை ஆகிய இடங்களில் இந்த உப்புக்கள் படிகம் போல் படிந்து கல் போல திரளும். இது சிறிதாக தொடங்கி கடுகு அளவில் ஆரம்பித்து பெரிய நெல்லிக்காய் அளவிற்கு வளர்ந்துவிடும். சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டால் என்னென்ன அறிகுறிகள் ஏற்படும் என்றால், சிறுநீர் பிரிவது குறையும், பசி குறையும், வாந்தி வரும், தூக்கம் குறையும், கடுமையான சோர்வு உடலில் ஏற்படும், உடலில் அரிப்புகள் ஏற்படும், முகம் மற்றும் கை கால்களில் வீக்கம், மூச்சிரைப்பு போன்ற அறிகுறிகளும் தோன்றும். சிறுநீரக பாதிப்பை ஆரம்ப நிலையிலேயே நாம் கவனித்து விட்டால் நோய்களுக்கான அடிப்படை காரணத்தை அறிந்து மருந்துகள் மூலமாகவே குணப்படுத்தி விடலாம்.
ஆனால் சிறுநீரகம் செயலிழந்து விட்டால் மருத்துவ சிகிச்சை மட்டும் போதாது, டயாலிசிஸ் என்கிற இரத்த சுத்திகரிப்பு சிகிச்சை தேவைப்படும். சிலருக்கு சிறுநீரக மாற்று சிகிச்சை செய்ய வேண்டியதும் வரும். ஆகையால் சில முக்கியமான வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றும் பொழுது சிறுநீரக பிரச்சனைகள் வராமல் காக்கலாம். உயர் இரத்த அழுத்தம் தான் சிறுநீரகத்தின் முதல் எதிரி. உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி மற்றும் வாழ்க்கை முறைகளில் சில மாற்றங்களை ஏற்படுத்தும் பொழுது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தலாம். அதுபோல் சிறுநீரகத்திற்கு மிக முக்கியமான எதிரி உப்பு. சாப்பிடும் உணவில் உப்பை நாம் குறைத்து கொண்டால் சிறுநீரக பாதிப்பு ஏற்படுவதை தடுக்கலாம். நாள் ஒன்றிற்கு தேவையான சமையல் உப்பின் அளவு ஐந்து கிராம் மட்டுமே. ஆனால் நாம் இதைவிட பல மடங்கு அதிகமாக உட்கொள்கிறோம். உதாரணமாக உப்பு நிறைந்த ஊறுகாய், கருவாடு, அப்பளம், உப்புக்கண்டம், சமையல் சோடா, வடாம், வத்தல், சிப்ஸ், சாஸ், பாப்கார்ன், பாலாடை கட்டி, புளித்த மோர், சேவு, சீவல், சாக்லேட், பிஸ்கட், ரெட் மீட் இதுபோல இன்னும் எண்ணற்ற உணவுகள் உள்ளன. அது மட்டுமல்லாமல் பதப்படுத்தப்பட்ட பாக்கெட் உணவுகள், துரித உணவுகள், உடனடி உணவுகள், செயற்கையாக வண்ணங்கள் கலக்கப்பட்ட உணவுகள் இவைகளை சாப்பிடும் பொழுது உப்பின் அளவு அதிகரிக்கும். இதனால் சிறுநீரகம் மிக வேகமாக பாதிக்கும். சர்க்கரை நோய். சர்க்கரை நோயானது சிறுநீரக பாதிப்பில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. சர்க்கரை நோய் உங்களுக்கு இருந்தால் உடனடியாக இந்த நோயின் அளவை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். சிறுநீரை அடக்குதல் பலரும் செய்யும் மிக முக்கியமான ஒரு தவறு இது. அதிக நேரம் சிறுநீரை அடக்கி வைக்கும் பொழுது அது சிறுநீரகத்தில் கல் உட்பட பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தும். சிறுநீர் கழிக்கும் உணர்வு ஏற்பட்டால் உடனே சிறுநீரை கழித்து விட வேண்டும். தேக்கி வைப்பவர்களுக்கு நோயின் தீவிரம் அதிகமாகும். அதுபோல் மது அருந்துதல். மதுவானது சிறுநீரக பிரச்சனைக்கு மிக முக்கியமான ஒரு காரணம். தொடர்ந்து மது அருந்தி வருபவர்களுக்கு சிறுநீரக பிரச்சனை அதிக அளவில் ஏற்படும். மது அருந்துபவர்களாக இருந்தால் உடனடியாக அதை நிறுத்திவிடுங்கள். அது மட்டுமல்லாமல் புகைப்பிடிப்பது. புகைப்பிடிப்பதும் சிறுநீரகத்திற்கு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. தொடர்ந்து புகைப்பிடிப்பவர்களுக்கு சிறுநீரக பிரச்சனை மிக வேகமாக வரும். பலரும் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு பிரச்சனை தண்ணீர் குடிக்காமல் இருப்பது. நம்முடைய உடலுக்கு தேவையான தண்ணீரை நாம் குடிக்காமல் இருக்கும் பொழுது அது சிறுநீரகத்தை பாதிக்கும். அது மட்டுமல்லாமல் தேவைக்கு அதிகமாகவும் நீரை குடிக்கக்கூடாது. இதுவும் சிறுநீரகத்திற்கு அதிக வேலைப்பளுவை ஏற்படுத்தும். ஆகையால் தேவையான அளவு தண்ணீரை கண்டிப்பாக குடிக்க வேண்டும். தினமும் இரண்டு முதல் மூன்று லிட்டர் தண்ணீர் உங்கள் உடலுக்கு ஏற்ப குடிக்க வேண்டும். அதுபோல் மருந்து மாத்திரைகள். பலரும் சுயமாகவே மருந்து மாத்திரைகளை எடுத்து சாப்பிடுகிறார்கள். இதனால் முதலில் பாதிக்கப்படுவது சிறுநீரகம். ஆகையால் மருந்து மாத்திரைகள் எடுக்கும் பொழுது உங்கள் மருத்துவரின் ஆலோசனை பெற்று சாப்பிடுவதே நலம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.